அனாவசியமாக ஒருத்தர் மாமியார் வந்து ஒரு மாட்டு பொண்ணுக்கிட்ட சதா குத்தம் கண்டுபிடிச்சுன்னு இருக்கிறது, இல்லை மாட்டு பொண்ணு வந்து மாமியார்கிட்ட சதா குத்தம். அது என்ன ஆகும்னா, இந்த மாட்டு பொண்ணு ஒரு நாளைக்கு மாமியாராகி அவளோட மாட்டு பொண்ணு அவளை போட்டு வாட்டி எடுத்துருவா. இதெல்லாம் திரும்ப வந்தே ஆகும். ஒரு கர்ம வினை கூட நம்ம, நான் சொல்லுவேன், இந்த பகவான் சொல்லுவார், இந்த உலகத்தில் ஒரு காஸ்மிக் ரெஜிஸ்டர் ஒன்று இருக்குது, இன்விசிபிள் காஸ்மிக் ரெஜிஸ்டர் இருக்குது அப்படிம்பார். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு ரெஜிஸ்டர் இருக்கான். அதில் என்னன்னா, அது ஒரு பெரிய ஒரு சிசிடிவி. அது நீங்கள் எங்கே இருந்து என்ன பண்ணாலும் அதில் உடனே தெரிஞ்சிடும். உடனே உங்களோட அக்கௌண்ட்டில் அது ஏறிடும். நீ உங்களோட எண்ணமோ சொல்லோ செயலோ உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு புழுவுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், ஒரு கொசுவுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், ஒரு எறும்புக்கு. ஏன்னா அதில் ஒரு காலத்தில் ஒரு ஹியூமன் பீயிங்காக கூட இருந்திருக்கும். இப்போ நாமளே அடுத்த ஜென்மத்தில் எலியாக கூட பிறக்கலாம். நம்ம எப்படி இருக்கோங்கிறத பொறுத்து தான் அது இருக்குது இல்லையா? அதனால எல்லாருக்கும் ஒரு அக்கௌண்ட் உண்டு, ஒரு கார்மிக் அக்கௌண்ட் உண்டு. அந்த அக்கௌண்ட் படி தான் நம்மளுடைய வாழ்க்கை நடக்கிறது. இன்ஃபேக்ட் இந்த ஜென்மத்தில் நமக்கு நடக்கிறது அத்தனையுமே பூர்வ ஜென்மத்தையும் அதுக்கு முந்தின ஜென்மங்கள்லேருந்து சில பாப்பங்கள் சில புண்ணியங்களை எடுத்து போட்டு ஒரு ஒட்டு மொத்தமாக ஒன்று போட்டு நம்மளை அமுச்சு விட்டுற. இது வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு திரைப்படம் வந்து ஸ்க்ரீனில் ஓடின்னு இருக்கு இல்லையா, அதில் எதையாவது நீங்கள் மாற்ற முடியுமா? ஒரு ஹீரோவை பார்த்து நீ பேசுகிற டைலாக் சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை வில்லனை எங்கேருந்து பார்த்து அடிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை வந்து ஏற்கனவே போட்டு வச்சு அதில் அந்த இறைவனுடைய சங்கல்பத்தில் அமைஞ்சது தான் நமக்கு இன்னைக்கு ஓடின்னு இருக்கு. இதை நீங்கள் மாற்றணும்னா கடவுள்கிட்ட தான் சொல்லணும். அவர் தான் டைரக்டர் ஆஃப் the movie. அவர் மாற்றுவார், மாற்றாமல் இருப்பார். அவர் மாற்றினாலும் ஆசீர்வாதம், மாற்றலைனாலும் ஆசீர்வாதம். அதனால அதைத்தான் நம்ம விதி விதின்னு சொல்கிறோமே, அதெல்லாம் ரொம்ப சத்தியம். அதெல்லாம் அதுலெல்லாம் உண்மை இருக்குது. நம்ம ரிஷிகள்லாம் ஒன்றும் விஷயம் தெரியாமல் இதெல்லாம் சொல்லலை. அதனால நம்ம கண்ணோட்டத்தை நம்ம மாற்றிப்போம். முடிஞ்ச அளவுக்கு நாமத்தை சொல்லிகிட்டே இருங்கோ. நான் சொல்லுவேன், குவான்டிட்டி நம்ம மனசு அலையிட்ட பகவான் சொல்வார். ஒருத்தர் வந்து கேட்டார் பகவான் கிட்டக்க, நான் நாம சொல்லச்செல்லாம் என் மனசு அலைஞ்சுட்டே இருக்கே, அப்போ அது ரொம்ப மெக்கானிக்கல் ஆயிடுறது, அதனால நான் நாம சொல்றதே நிறுத்திட்டேன். அப்போ உடனே பட்டுன்னு சொன்னார் பகவான், நீ நாம சொல்லும்பொழுது உன்னுடைய நாக்காவது அலையாம இருக்கு இல்லையா அப்படிம்பா. நாக்கு அலையிறதுன்னா என்ன அர்த்தம்? யாரையாவது பற்றி ஏதாவது போய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம், இவாளை பற்றி பேசுவோம், அவளை பற்றி பேசுவோம், இந்த விஷயத்தை பற்றி பேசுவோம், இந்த அரசியலை பற்றி பேசுவோம், இந்த சினிமாவை பற்றி பேசுவோம், இதெல்லாம் நாக்கு அலையிறது. ஸோ நாம சொல்கிற நேரத்தில் நாக்காவது அலையாமல் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த குவான்டிட்டி வந்து நம்ம நிறைய சொல்லி, இப்போ ஒரு பாட்டு உங்களுக்கு ஒருத்தர் உங்கள் டீச்சர் கற்று தரான்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பாடம், அந்த பாடத்தை திரும்ப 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 படிக்கும்பொழுது தானே அந்த பாடத்தினுடைய அறிவு நம்ம மனசுக்குள்ள ஆழமாக பதியுது.